சுரேஷ், என்னத்துக்குல அன்னைக்கு என் பேத்தியால குரங்கு பிடிக்க கூட லாய்க்கப்பட மாட்டேன்னு ஏசுனியா? இல்ல ஒண்ணுதானே கேக்குறேன், கல்லூரி மங்க நாட்டம் இப்படி முழிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே இருக்கோம், என்னை யோசிச்சிட்டே இருக்கோம், அதான் அப்படி சொன்னு.
நீ பெரிய இவனோ, உன்னைய ஏசிடக்கூடாதோ? அப்படி என்ன மகாராசனா அவ ஏசிட்டா? என்னத்துல ஏசுனா?
பாருங்க, எனக்கு மரியாதை கொடுக்காம ஏதாவது பேசுனிய அப்புறம் நடக்கிறதே வேற. அன்னைக்கு உளுந்து மயக்கம் போட்டு உளுந்து கிடந்தீல, ஐயோ பானு, நான் தானே வீட்டு பக்கம் தூக்கிட்டு போனேன். ஆ, இப்போ என்னை எப்படி பேசுவேடா?
பாவி பெயல, மயக்கம் போட்டு ஒளிந்து கிடந்தவள நீ தூக்கிட்டு போனியா? எந்தீன்னு கைய பிடிச்சு கூட்டிட்டு போன, அதுக்கு தூக்கிட்டு போனேன்னு சொல்லுவியால?
என்னமோ ஒண்ணு நான் பண்ணணும் தானே, அப்படியே உங்களை போட்டுட்டு போலல. ஆனா நீங்க என்னை எப்படி யோசிச்சிய? அந்த பிள்ளை லேசுப்பட்டாளா? என்னம்மா சண்டை போடுது தெரியுமா?
என்னத்துல சண்டை போட்டா? அதை தானே கேக்குறேன், என்ன சொன்னானே?
சாக்குலன் டீச்சரை எனக்கு பிடிக்கும், அந்த டீச்சரை இப்ப பள்ளிக்கூடத்தை விட்டு அனுப்பிடுவான்னு சொன்னானா அப்ப உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கு. எனக்கு டீச்சரை பிடிக்கும், அந்த டீச்சர் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டா. நான் அவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவ யாரு?
இதெல்லாம் ஒரு விஷயமால? இதுக்கு என் பேத்தியா கரிய குரங்கு பிடிக்க கூட நீ லாயக்கு கிடையாது, பள்ளிக்கூடத்துக்கு கிணத்துக்கு வர வீட்டை பார்க்க போன்னு சொல்லியிருக்கியே, உனக்கு எம்பிடு திமிரு இருக்கு. அத கேட்டா என்னையே குத்தமா சொல்லுவியோ?
பாருங்க, அந்த பிள்ளை திமிர்ல ஆடுறா. ஆணவத்துல ஆட சொல்லாதீங்க, ஒழுங்கா சொல்லி வைங்க. ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்கணும்னு. அவ உங்களுக்கு மட்டும் தானே இருப்பா, நீங்க இப்படித்தான் எல்லாரையும் ஆஸ்தியா, அத மாதிரி தான் அவளும் இருக்கா.
அட பாவி பயல, இம்புட்டோண்டு இருந்துகிட்டு என்னைய மாதிரிதான் என் பேத்தியா இருக்காங்க, எம்பிடு திமிரு இருக்கு. அவ வரட்டும், உன் கொண்டைய அறுக்கிறாளா இல்லையான்னு பாரு.
ஆ, இந்த பேசுறீங்களா கொண்டையை அறுத்துருவான்னு? எந்த கொண்டையை அறுத்துருவா? நான் என்ன கொண்டையா போட்டிருக்கேன்?
மாங்கொட்டை மண்டையனே, இம்புட்டோண்டு இருந்துகிட்டு நீ இந்த பேச்சை பேசினா அவ உன்னை சும்மா விடுவாளா?
நான் பொட்டுன்னு இருக்கேன். அந்த மகாராணி எம்புட்டு பெருசா இருக்காக. வரட்டும், நான் பேசிக்கிறேன், உங்க வேலையை பட்டு போங்க. இல்ல என்னத்துக்குள்ள எங்க ஆச்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? வந்துட்டியா? ஆச்சிக்கு பேத்தி தப்பாம பிறந்திருக்க. நானா சண்டை போடுறேன்? உங்க ஆச்சி தான் என்னை கூப்பிட்டு வச்சு சண்டை போடுது. என்னாச்சு? எதுக்கு உங்ககிட்ட சண்டை போடுது?
பையனுக்கு எம்பிடி திமிரு இருக்கணும். அன்னைக்கு உடைய குரங்கு பிடிக்க கூட லாய்க்கு இல்லைன்னு சொன்னாம்ல, நீ வந்து என்கிட்ட சொன்னல, நானு இவனை எங்கனையாவது சிக்குவான் அன்னைக்கு குடு குடுன்னு கொடுக்கணும்னு பார்த்தேன், இன்னைக்கு தான் சிக்கனான். ஏம்பல அப்படி சொன்னேன்னு கேட்டா மகாராசனுக்கு கோவம் வருது.
இல்ல, நீ என்னை அன்னைக்கு அப்படி சொன்னதுக்கு தானே கேட்டிருக்காங்க, அதுக்கு ஏம்ல அப்படி பேசுற? நீ சாப்பிடு டீச்சரா பள்ளிக்கூடத்தை விட்டு அனுப்பிடுவேன்னு சொன்னனால தானே நான் அப்படி சொன்னேன். நீ சொன்னது தப்பு தானே? இல்ல லூசு பயல, நான் சொன்ன உடனே அந்த டீச்சர் பள்ளிக்கூடத்தை விட்டு போயிட போதா? யாருல அந்த டீச்சர் அனுப்ப போறா? லூசு பயல, நான் சும்மா தானே சொன்னேன், அதுக்கெல்லாம் இப்படி எங்க ஆச்சிக்கிட்ட சண்டை போடுவியா? நான் எங்கிட்ட சண்டை போடுறேன்? உங்க ஆச்சி தான் என்னைய கூப்பிட்டு வச்சு சண்டை இழுக்கு. ஆச்சி நீ வீட்டுக்கு போ, அவன் உன்கிட்ட சண்டையெல்லாம் போட மாட்டான், நான் பேசிக்கிறேன்.
பேயா என்ன சொல்லுதான்னு நல்லா கேளு. உன் பேத்தியா உன்னைய மாதிரியே தான் பிறந்திருக்கா, நீ தான் எல்லார்கிட்டையும் சண்டை போடுவ, அத மாதிரிதான் உன் பேத்தியா சண்டை போடுதான்னு சொல்லுதான்.
இல்ல அப்படி எல்லாம் பேசுற?
எப்ப பார்த்தாலும் என் கூட வம்பிழுந்தா பின்ன எப்படி பேசுவாங்க? உங்க ஆச்சிய சும்மா இருக்க சொல்லு. எப்ப பார்த்தாலும் என்னைய பார்த்து மாங்கோட்ட மண்டையா அப்படி இப்படின்னு பேசுது.
ஆச்சி என்னத்துக்கு அவனை அப்படிலாம் மரியாதை இல்லாம பேசுற? அவன் என் ஃப்ரெண்டு, அவனை அப்படியெல்லாம் பேசாத, நீ வீட்டுக்கு போ.
ஈ உனக்கு ஏண்டுகிட்டு அவனை கூப்பிட்டு வச்சு நான் கேட்டா அவனை மரியாதை இல்லாம பேசுறேனாக்கும். ஏட்டி அதான் சின்ன பிள்ளைல சண்டையில ஊடையில மண்டையை நுழைக்காதீங்கம்பாங்க. சரியா தான் போச்சு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்ப என்னைய கேள்வி கேட்கறீங்களாக்கும்? எங்கிட்டும் போங்க, நான் வீட்டை பார்க்க போறேன், விளையாண்டுட்டு சீக்கிரமா வந்து சேரு.
ஆ சரி நீ போ. நல்ல வேலைட்டி உங்க ஆச்சிக்கிட்ட இருந்து என்னைய காப்பாட்டுன. என்னம்மா டார்ச்சர் பண்ணுது தெரியுமா? ஆமால, எங்க ஆச்சி அப்படித்தான் என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்கும். நான் அன்னைக்கு கோவத்துல சொன்னேனா, அதான் எங்க ஆச்சிக்கு கோவம் வந்துட்டு அதே பிடிச்சிக்கிட்டு மண்டையில வச்சுக்கிட்டு உன்கிட்ட கேக்கு தெரியாம யாசி இருக்கும்ல, மனசுல வச்சுக்கோத சரியா?
ஆ சரிடி, வாடி நம்ம போய் போண்டாவை கூப்பிட்டு அவனு கூட சேர்ந்து விளையாடுவோம்.
இல்ல அந்த போண்டா பையன் காலையிலே அவன் அப்பா டீ கடையை பார்க்க போயிட்டான். அந்த பையெல்லாம் ஒரு ஆளா? இந்த ரமேஷ் பையில போய் கூட்டிட்டு வருவோம்.
என்னடி சொல்லிட்டு காலையில டீ கடைக்கு போயிட்டானா? அப்ப வரும்போது எப்படி அந்த போண்டா பையன் பத்து போண்டாவை தூக்கிட்டு தான் வருவான்.
ஆமால, தினமும் ஐயா கடையில இருந்து போண்டா எடுத்துட்டு வருவான். ஒரு நாள் கூட நல்லாவே இருக்க மாட்டேங்கல. அன்னைக்கு பார்த்தா ஒரே உப்பு. முந்தா நாள் கொண்டு வந்தா அதுல உப்பே இல்லை.
ஆமாடி, என்ன செய்ய, பாவம் அந்த பையன். அதான் நானும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்.
ஆமால, அவ அப்பா பாவம் ஏதோ செஞ்சு அந்த பயலுக்கு கொடுக்காரு. அந்த பையன் அதை நம்மளுக்கு கொடுக்கான். அவனுக்கு போண்டா தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒன்றும் சொல்லாமல் தின்று சரியா?
ஆ சரிடி.